இப்ப காளியம்மாள் அவர்கள் கூட ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி வந்த உடனேயே Vijay யுடன் சேரப்போகிறார் அப்படின்னு தான் தகவல்லாம் வந்தது. இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள்லாம் சேர்றதுக்கு முயற்சி பண்ணுனாங்க, ஆனா முடியல அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த கேட்டுங்கிறது யார் போடுற கேட்டா இருக்கு? இப்ப இதனால என்ன ஒரு பின்னடைவு தவெகவுக்கு வரும்?
பொதுவாக அரசனை சுற்றி இருப்பவர்கள் வந்து அடுத்தவர்களை அரியணையை நெருங்குவதற்கு அனுமதிப்பது இல்லை. இது யதார்த்தம், இப்படிதான் இருக்கும். பொலிட்டிக்கல் சர்வைவல் தான் அது. நமக்கு வந்து நம்ம பலம் என்னன்னு தெரியும், நம்ம மைனஸ் பாயிண்ட் என்னன்னு தெரியும். நம்ம மைனஸ் பாயிண்ட் ஈடுகட்டக்கூடிய ஒருத்தர் நம்ம அணிக்கே வந்தாருன்னா அதுல நமக்கு நம்மளோட முக்கியத்துவம் குறைஞ்சிருமோங்கிற ஒரு அச்சம், இயல்பான அச்சம். எல்லா கட்சியிலும் நீங்க பார்க்கலாம். இதை யாரு மீறணும் அப்படின்னா தலைவர்கள் தான் மீறணும். எப்படின்னா அவங்க வந்து டைரக்ட் அப்ரோச் வைக்கணும். இப்போ கலைஞர்னு எடுத்தீங்கன்னா அவரே எல்லா பத்திரிகையாளர்கிட்டையும் பேசுவாரு, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்பாரு, போன் அடிப்பாரு, டைரக்டா போன் அடிப்பாரு. காலைல ஆறு மணிக்கு பெல் அடிச்சா கலைஞர்னு நீங்க உறுதியா சொல்லிடலாம். அப்போ வெறும் சாதாரண டயல் போன் தானேங்க, செல்போன் கிடையாது. காலையில ஆறு மணிக்கு பெல் அடிச்சு என்ன நடந்துட்டு இருக்கு என்ன ஏதுன்னு விசாரிப்பாரு. அவருக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அதை தீர்க்கக்கூடியவர்களே பட்டியல் வச்சிருப்பாரு. இந்த சந்தேகம் வந்தா இவற்றை தான் கேட்கணும். அது வந்து ஒரு பரந்துபட்ட விரிந்த ஒரு ஞானங்க. அப்படி ஞானம் ஸ்டாலின் அவர்கள்ட்டே கிடையாது, அதான் உண்மை. அப்போ Vijay கிட்ட அந்த ஞானம் இருக்குமானா அவர் ஒரு குரோட்டன் செடி மாதிரி இருக்காரு. பெரிய அளவுக்கு குரோட்டன்ஸ் வளர்ந்துருக்கு, ஆனா அது அது தோட்டத்துக்குள்ளேயே தான் இருக்கும். இது வந்து ஒரு அரசியல் குரோட்டன்ஸ், இது ஒரு சிக்கல். என்னன்னா சினிமா ஃபீல்டு அப்படிதான் பழகியிருப்பாங்க அவங்க. அதை தாண்டி வர்றதுக்கும் முடியாது, பேம்பர்டு.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.